அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பீகாரில் நடைபெற்ற தேர்தல், அந்த தேர்தல் முடிவுகள், அதுக்கான காரண காரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் பேசியிருந்தோம். அங்கே அவ்வளோ பெரிய வெற்றியை என்டிஏ பெறுவதற்கும் அவ்வளோ பெரிய படுதோல்வியை காங்கிரஸ் அடைவதற்கும் நம்ம திராவிட மாடல் என்ன மாதிரியான சிறப்பு பங்கு ஆற்றி இருந்தது அப்படிங்கிறத பற்றியும் சில விஷயங்களை நம்ம பேசியிருந்தோம். ரைட்டு, இப்போ இந்த வீடியோ இன்னும் முக்கியமான வீடியோ அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது அங்கே பீகாரில் தேர்தல் நடந்துச்சு, பீகாரில் ரிசல்ட் வந்துருச்சு, பீகாரில் காங்கிரஸ் தோத்துருச்சு, பீகாரில் bjp ஜெயிச்சிருச்சு. காங்கிரஸ் தோத்துருச்சு அப்படிங்கிறதோட காங்கிரஸ் ரொம்ப கேவலமாக தோத்துருக்கு. இந்த காட்சிகள் அல்லது இந்த செய்திகள் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு, ஏன்னா அடுத்த தேர்தலை சந்திக்க போறது தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா இப்போ வருகின்ற ஏப்ரல் மே மாதங்கள்ல என்ன மாதிரியான மெசேஜை கன்வே பண்ணியிருக்கு, இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு என்ன மாதிரியான மெசேஜை கன்வே பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்னொன்னா பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேங்க. ஒரு பக்கம் நம்ம இதை பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்திலேயே பயங்கரமான பயிட்டு எங்கன்னா நம்ம சோசியல் மீடியால காங்கிரஸ் ஆதரவாளர்களுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் நடுவுல கொலவெறி சண்டை போயிட்டு இருக்குது. பார்க்கறதுக்கே பயங்கர சிரிப்பா இருக்குது. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க. காங்கிரஸ் என்பது ஒரு அதிகபட்ச சுமை, தேவையில்லாத சுமை, இதை இன்று திமுக உணர்ந்திருக்கும். காங்கிரஸுக்கு வெறும் 10 சீட்டே அதிகம். என்னங்க இது? இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் KS அழகிரிலாம் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாப்புல என்னன்னு, அதாவது காலங்காலமா ஃபுல்லா சாறு அவங்க குடிச்சிட்டு சக்கை எங்களுக்கு கொடுத்துட்றாங்க, கொட்டையை எங்களுக்கு கொடுத்துட்றாங்க, இதெல்லாம் நியாயமா? இது பேர் கூட்டணியாங்க, பாஜக எதிர்ப்புக்காக நாங்களாம் தீ குளிக்கணுமா அப்படின்லாம் பேசிட்டு இருந்த காங்கிரஸ் இப்போ என்ன சொல்றாங்க? திமுகவுடைய ஆதரவாளர்கள்லாம் 10 சீட்டு அதிகம் அவங்களுக்கு, 10க்கு மேல கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி போட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நீ சக்கையை கொடுப்பியோ கொட்டையை கொடுப்பியோ அதுலேயும் பாதி கூட போதும் அவங்களுக்கு, அதுதான் அவங்களோட கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி டீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உதயண்ணா கை உங்களோட வந்தால் 2026 தேர்தலுக்கு அப்புறம் அந்த கையை வச்சு தலைவலி தைலம் மட்டும்தான் தேய்க்கணும், புரிஞ்சிக்கங்க அப்படிங்கிற மாதிரி எழுத ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப டீசெண்டான பதிவு. வெறித்தனமான சண்டையெல்லாம் ஓடிட்டு இருக்குது, அதிரடி வியாழன் சண்டை காட்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே ஓடிட்டு இருக்குது. அடுத்து இன்னொரு உடன்பிறப்புடைய பதிவு பாருங்க. பீகாரில் 61 சீட்டுகளை பெற்றுள்ள காங்கிரஸ் 10 தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை. இது மாறலாம், ஆனால் நிதிஷ் கூட்டணி வெற்றி பெற்றால், இது நேற்று மதியானம் போட்டது, ஜெயிச்சிட்டாங்கயா. அதற்கு மைய காரணம் காங்கிரஸுக்கு ஒதுக்கிய கூடுதல் சீட்டுகள் தான். அவங்களுக்கு கூடுதலா 61 சீட்டு கொடுத்தா 6 சீட்டு ஜெயிக்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்கு மீதி அந்த 50 எவ்வளோ வருது, 55 சீட்டு எதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க போல இருக்குது உடன்பிறப்புகள். காங்கிரஸ் வெறும் வாய்ஸ் அவடால் தான். 2026 தேர்தலில் 2021 விட அதிக சீட்டு தந்துடாதீங்க தலைவரே அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுறாங்க உடன்பிறப்புகள். பதிலுக்கு காங்கிரஸ் சும்மா இருக்குமா? அங்க பாருங்க, காங்கிரஸ் ஆதரவாளர் கீழே கமெண்ட்ல, உங்க தலைவர் 2021 முதலமைச்சரானது காங்கிரஸ் போட்ட பிச்சை, அதை மறந்துடாதீங்க. காங்கிரஸ் தனியாக நின்று இருந்தா ஜெயிச்சிருக்காது. ஆனால் உங்கள் தலைவர் கூப்பில் உட்கார்ந்துருப்பாரு, எடப்பாடி முதலமைச்சர் ஆயிருப்பார். ஃபைட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது நாங்கள் போட்ட பிச்சையா? ஆமாம், அது உண்மைதான். தென் மாவட்டங்கள்ல அப்கோர்ஸ் உண்மை. தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் திமுக ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது காங்கிரஸ் தான். மறுக்க முடியுமா? காங்கிரஸுக்கும் ஒரு வாய்ஸ் அவுட் கொடுப்போம். அப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. இன்னும் போயிட்டு இருக்குதுங்க. இந்த லட்சணத்தில் இவங்களுக்கு வந்து விஜய் கூட வேற பேச்சுவார்த்தையை வச்சு நாங்கள் விஜயை வச்சு ஒன்று மிரட்டிடுவோமா அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சரவணன் அண்ணாதுரை, யார் நம்ம வக்கீல் சரவணன், அவர் we want 243 troll பண்ணுறாராம்மா. விட்டா 243 தொகுதியும் கேட்டிருப்பாங்க பீகாரில் இவங்க ஜெயிக்கிற 6 சீட் லட்சணத்துக்கு அப்படின்னு சொல்லி மறைமுகமாக குத்தி காட்டுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS பாரதியுடைய மகன் சாய் லட்சுமிகாந்த் பாரதி அப்படிங்கிறவர், அவர் என்ன பதிவு போட்டிருக்காரு? தமிழ்நாட்டில் இண்டி கூட்டணிக்கு எத்தனை சீட்டு கேட்ட? காங்கிரஸ் 117 சீட்டு வேணும்னு கேட்டேன். பீகாரில் எத்தனை முன்னிலை? 11. அப்போ காலையில் 11 மணி வாக்கில். அப்போ இங்கேயும் 11 தான் அப்படின்னு தான் நாங்கள் டீல் பண்ண போகிறோம் காங்கிரஸை அப்படின்னு சொல்லி திமுக தரப்பில் நேற்று காலையிலிருந்து போட்டு துவ துவன்னு துவைச்சிட்டுக்கிறாங்க. என்ன வேணால் பேசு, நாங்கள் 4 பேர் இருந்துட்டு போகிறோம், ஆனால் நாங்கள் இல்லை, நீ பிச்சை தான் எடுக்கணும், நீ கூப்புக்கு தான் போகணும் அப்படின்ட்டு பதிலுக்கு காங்கிரஸும் பதிலடி கொடுத்துட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. இந்த வாட்டி சக்கையை வாங்கி திங்கிறாங்களா, இல்லை கொட்டையை வாங்கி முழுகிறாங்களா, இல்லை வந்து சாறு அருந்த போகிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸ்காரங்க கிட்ட பதிலுக்கு நீங்கள் ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து வைங்க. ஆடு புழுக்க போட்ட மாதிரி உங்கள் தலைவருங்க போயிட்டு அங்கங்கே பேசி வச்சிடறதுனாலதான் நார்த் இந்தியாவில் நாங்கள் தோத்துட்டு இருக்கிறோம், நீங்களும் எங்களுக்கு சுமதாயா அப்படின்னு நீங்கள் பேசுங்க, அப்போத்தானே சரியாக இருக்கும் அப்படின்றத நம்முடைய ஒரு சின்ன சஜஷனாக இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக் கொள்கிறோம். சரி, ரைட்டு, சண்டை போட்டுட்டு இருக்கட்டும், ஒரு வழியா அப்படி இப்படின்னு சேர்ந்துக்குவாங்கன்னு வைங்க. இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் ஒவ்வொரு கட்சிக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன மெசேஜை கன்வே பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணுங்க. தமிழ்நாட்டில் ரைட், ஒன்று ஒன்றா பார்ப்போம். காங்கிரஸ்லேருந்து ஆரம்பிப்போம். தமிழ்நாடு காங்கிரஸுக்கு இது என்ன மெசேஜை கன்வே பண்ணியிருக்குது? ரெண்டு ஸ்ட்ராங்கான மெசேஜை கன்வே பண்ணியிருக்குது. பயங்கர அதிர்ச்சி ஆயிருப்பாங்க இந்நேரம். ஒன்று, போச்சரா, தமிழ்நாட்டில் திமுக கிட்ட நம்மளால பார்கெயின் பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இந்த வாட்டி அடி வாங்கியிருக்கு. ஒருவேளை பீகார்ல ஒரு 35 சீட்டு 40 சீட்டு அப்படி ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா காலரை தூக்கி விட்டுட்டு வந்து இங்க வேற மாதிரி வசனம் பேசியிருக்கலாம். எடுத்து வை 50 சீட்டு 60 சீட்டு, அப்பதான் நாங்கள் வந்து கூட்டணியில் நிற்போம் அப்படின்லாம் பேசியிருக்கலாம். இப்போ 6 தான் ஜெயிச்சிருக்கிறோம், என்ன முகரையை வச்சுக்கிட்டு போய் இவங்ககிட்ட நம்ம கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது ரொம்ப கேவலமாக டீல் பண்ணுவாங்களே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி. ரெண்டாவது மெசேஜ் என்னது? இவங்களால தான் ஒருவேளை நம்ம அங்கே தோக்குறோமோ நார்த்தில், அப்போ இவங்க கூட இங்கே இருக்கிறதுங்கிறது நமக்கு உண்மையிலே ப்ளஸ் தானா? இந்த ரெண்டு விதமான கேள்வியுமே, இப்படி ஒரு நினப்பு, அப்படி ஒரு நினப்பு. ஒரு பக்கம் பார்கெனிங் பவர் போயிடுச்சு, இன்னொரு பக்கம் இவங்க கூட இருக்கணுமா, இது ரெண்டுமே காங்கிரஸ்க்கு இருக்கும்.
அடுத்து திமுகவுக்கு வட இந்தியாவில் ஓட்டு வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, அவங்களுக்கு தேவை தமிழ்நாடு. அப்படின்னும் போது இந்த பீகார் தேர்தல் முடிவுகளால் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி எதுவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? bjpன்னு நீங்கள் சொல்லலாம். bjp விட அதிக கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி திமுக தான். ஆமாம், ஏன்னா ரைட்டு வா வந்து மண்டி போடு எங்ககிட்ட, இப்போ பேசுறிவே நீ, என்ன சவுண்டு அங்கங்கே அங்கங்கே போயிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் ஆளாளுக்கு ஒரு சவுண்டு, இப்போ பேசு, எத்தனை சீட்டு வேணும், 50 60, இப்போ பேசு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆட்டிடியூடு இப்போ திமுகவுக்கு இருக்கும். குட்டுக்கிறத வாங்கிட்டு போகணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு உண்மையை சொல்ல போனால் இந்த தேர்தல் முடிவுகளால் திமுக மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை அடைந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. திமுகவுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆமாம், ரைட். அடுத்து திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வருவோம். விசிக இன்னும் கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா, பிற கட்சிகள், இவங்களுக்கு இது என்னன்னா, இது அவங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியான செய்தி. என்னையா சொல்ற அப்படின்னா, இருக்குங்க, காரணம் இருக்கு. அதாவது 2021 காங்கிரஸுக்கு 25 சீட்டு கொடுத்துட்டு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு 6 6 6ன்னு கொடுத்ததுக்கான காரணம் என்னது? திமுக உதயசூரியன் அதிக தொகுதிகளில் போட்டியிடணும் அப்படிங்கிறது தான். 173 தொகுதிகளில் என்னவோ அவங்க போட்டியிட்டாங்க. ஆனாலுமே விசிகாவுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம், மிகப்பெரிய ஒரு வேதனை இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்குது. அது அவங்க மறைமுகமாகவோ நேரடியாகவோ அப்பப்போ வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. என்னது, உண்மையே சொல்ல போனால் இந்த கூட்டணியில ரெண்டாவது பெரிய கட்சி நாங்க தாங்க, காங்கிரஸ் இல்லை. நாங்க தான் உண்மையிலேயே கெப்பபிலிட்டி அதிகமாக இருக்கிற கட்சி, நாங்க தான் அதிக தொகுதிகளில் திமுகவை ஜெயிக்க வைக்கிற கட்சி. ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற சீட்டில் 4ல் 1 பங்கு தான் எங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்படின்னும் போது எங்களுக்கு அதிகப்படுத்துங்க, அவங்களுக்கு குறைங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்து ஒருவேளை அங்கே பயங்கரமாக ஜெயிச்சிருந்தாங்கன்னா, நிறைய ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா, இங்கே இந்த வாட்டி இன்னும் 40ன்ற ரேஞ்சுக்கு, 45 50ன்ற ரேஞ்சுக்கு போயிருந்தாங்கன்னா நமக்கு 6ஆச்சும் கொடுத்துருக்குமா திமுகன்ற பிரச்சனை வந்திருக்கும். இப்போ காங்கிரஸை போட்டு ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்குனா அதில் மீதி ஆகிற சீட்டில் நமக்கு 2 கொடுக்க மாட்டாங்களா, 2 2 2ன்னு எக்ஸ்ட்ரா போட்டு தர மாட்டாங்களா வழக்கமாக தரதை விட அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கும். இல்லை ஒருவேளை இதனால பெரிய சண்டை வந்து காங்கிரஸ் வெளியே போயிடுச்சுன்னா நல்லா கை நிறைய கிடைக்குமே. நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குல்ல, கழுத பொட்டையாக இருந்தாலும் கைரப்பா வேணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஒரு கணக்குலையும் இருக்கிறதுனால திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் இது ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி. வெளியே சோகமாக மூஞ்சி வச்சுப்பாங்க, அப்படி ஜனநாயகம் தோற்றுவிட்டது, அது அராஜகம் வென்று விட்டது, பாசிசம் வென்று விட்டது அப்படின்ட்டு. உண்மை என்னன்னா உள்ளுக்குள்ள சந்தோஷம். இவங்களுடைய லோக்கல் கணக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வன்னிக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று தோல்வி நிலை என நினைத்தால் அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு இதுதான் மன அழுத்தத்தில் இருக்கும்போது ஊக்க மருந்து அப்படின்ட்டு அந்த பாட்டை வந்து ட்விட்டரில் போட்டிருக்காரு. நடிப்பு, அம்புட்டு நடிப்பு, பொய், உள்ளுக்குள்ள சந்தோஷம். சரி, ரைட், இருக்கட்டும். இது கூட்டணி கட்சிகளுக்கு. காங்கிரஸ் பார்த்துட்டோம், திமுக பார்த்துட்டோம், திமுக கூட்டணி கட்சிகள் பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த பக்கம் வருவோம், இந்த அணிக்கு வருவோம். bjp, அதாவது என்டிஏ ஏடிஎம்கே. ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல bjpக்கு முதல்ல ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். bjpக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துச்சு. இப்போ எப்படி அதிமுகக்குள்ள குழப்பம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அங்கே ஒரு அணி இங்கே ஒரு அணின்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்களோ, இப்படி ஒரு உருட்டு வந்து bjpக்குள்ளேயுமே போயிட்டு இருக்குது. வெளியே பெருசாக காட்டிக்காமல் இருந்துச்சு. என்னதுன்னா, இங்கே தமிழ்நாட்டு தலைவரை மாற்றினது. முதல்ல Annamalai அவர்களுடைய இடத்துல வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சதுலேருந்தே நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. நிறைய பேருக்குன்றதோட ஒரு செக்டார், குறிப்பாக Annamalai அவர்களுடைய தீவிர பின்பற்றாளர்களுக்கு அவர் தலைமையில் கட்சி இயங்கணும், அவரே அடுத்த 5-10 வருஷத்துக்கு நடத்திட்டு போய் சிஎம் கேண்டிடேட்டை அவரை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய Annamalai அவர்களுடைய தீவிர ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு Amit shah அவர்கள் எடுத்த எந்த முடிவுகளுமே பிடிக்கல. ஏடிஎம்கே கூட மறுபடியும் கூட்டணி வச்சது, Eps அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னது, அதுக்கப்புறம் மாநில தலைவர் பதவியை மாற்றி நயினார் அவர்களை உட்கார வச்சது, இது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கல, வருத்தம், வெளியே சொல்ல முடியல. ஆனால் அது ஒரு மாதிரி குலுங்கிட்டே இருந்தாங்க, குமிரிட்டே இருந்தாங்க. இது வந்து Amit shah தப்பான முடிவு எடுத்துட்டாரு, தப்பான நகர்வை மேற்கொண்டுட்டாரு, Amit shah வுடைய புரிதல் தப்பாக இருக்குது, தமிழ்நாடை பற்றி அவருக்கு புரியல, எலெக்ஷன் ஜெயிக்கிறது எப்படின்னு அவருக்கு தெரியலன்ட்டுலாம் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பீகார் நம்பர்ஸை பார்க்கும்போது Amit shah அவர்களுடைய முடிவு, டெல்லி தலைமையுடைய முடிவு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது, அவங்க கரெக்டாக தானே கணக்கு போடுறாங்க, ஒவ்வொரு நகர்வையும் அவங்க பார்த்து தான் பண்ணுறாங்க. அப்படி இருந்ததுனால தான் அவ்வளோ பெரிய வெற்றி அங்கே கிடைச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே நம்ம அறிவு கேட்டின அடிப்படையில் நம்ம எதையாச்சும் பேசிகிட்டு இருக்கிறோம். இனிமே முழுக்க ஒரு மனசோட டெல்லி தலைமை Amit shah என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு பின்னாடி அணி திரள்றது தான் சரி அப்படின்னு சொல்லி இந்த குழப்பமான சந்தேகமான மனநிலையில் இருந்த இங்கே பாஜக ஆதரவாளர்களாக இருந்த சிலரும் இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு ஒருமித்த மனநிலையில் Amit shah பின்னாடி அணி திரள்வோம், இங்க இருக்கக்கூடிய தனிநபர்கள் பின்னாடி அணி திரள்றது அப்படிங்கிறது சரியான பார்வை இல்லைன்ற புரிதலுக்கு வந்திருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. Annamalai க்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் அவங்க தலைமைக்கு தெரியும், தமிழ்நாடு தேர்தலில் இந்த எலெக்ஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் அவங்க தலைமைக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து ரொம்ப இது பண்ண வேணாம், கன்ஃபியூஷன் ஏற்படுத்த வேணான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு வலுவான கூட்டணிப்பா என்டிஏ அப்படின்ற அந்த பேராகட்டும், அந்த bjp ஏடிஎம்கே அப்படிங்கிற இந்த அலையன்ஸ் ஆகட்டும், வலுவான கூட்டணி, அவங்க அடிச்சிருவாங்க போல இருக்குது அப்படிங்கிற அந்த வைப்ரேஷன் இங்கே ஒட்டுமொத்த இப்போ bjp கேடர்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் இருந்தவங்க கொஞ்சம் சோர்வான நிலையில் இருந்தாலும் அந்த ரிசல்ட் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய அளவில் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதிமுகவுக்கும் அந்த உற்சாகம் ஏற்பட்டிருக்கும். அடிச்சிடலாம், எப்படி அடிச்சிடலாம், ஒரு மாதிரி நெக் டு நெக் வருமா அப்படி இப்படின்னு பார்க்கும்போது இல்லை, சம்திங் will happen, அடிச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து இன்னும் கூடுதல் உற்சாகம் அதிமுக ஆதரவாளர்களுக்கும் இது மூலமாக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னது? காங்கிரஸுடைய அந்த படுதோல்வி. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காங்கிரஸ் அங்கே ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இங்கே சண்டை அதிகமாக வந்திருக்கும் திமுக கூட்டணியில். அதில் வந்து அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி உடஞ்சி தவெக பக்கம் காங்கிரஸ் போயிருந்தாங்க அப்படின்னா அந்த மத சிறுபான்மையினருடைய வாக்குகள்லாம் பிரியறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்சிருக்குமே. இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா இப்போ நடக்குமா, இதுக்கு மேலே நடக்குமா?
காங்கிரஸ் சரண்டர் தான் ஆவாங்க மேக்சிமம் திமுக கிட்ட அப்படின்ற மாதிரியான ஒரு டிசப்பாயின்மெண்ட்டும் இந்த அணிக்கு இருக்கலாம். ஆனால் இவங்களோட கூட்டணி வைக்கிட்டா வேணாவா அப்படின்னு குழப்பத்தில் இருக்கக்கூடிய சில கட்சிகள்லாம் இருக்குது இல்லை, அவங்க எல்லாருக்குமே இது ஒரு மெசேஜ் கொடுத்துருச்சு. கன்ஃபியூஷனே வேணாம், கண்ணை மூடிட்டு போயிட்டு ஏடிஎம்கே என்டிஏ அலைன்ஸில், ஐ மீன் நான் தவெகவை சொல்ல, இன்னும் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் சொல்கிறேன், பாமக தேமுதிக இவங்கெல்லாம் கன்ஃபியூஷனே வேணாம், அப்படியே போயிட்டு அலைன்ஸில் சேருவோம், அதுதான் நமக்கு நீட்டாக நம்முடைய எம்எல்ஏக்களை கொண்டு போயிட்டு நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்புறதுக்கான ஒரே வழி அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்திருக்கும். இந்த அடிப்படையில் இந்த கூட்டணிக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஓகே, ஸோ இதில் இருக்கிற ப்ளஸ்ன்னு சொல்லிட்டேன், இதில் இருக்கிற சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட்டையும் நான் சொல்லிட்டேன். அடுத்து தவெக வருவோம். தாவேகாக்கு தாங்க இந்த இடத்துல வந்து ரொம்ப ட்ரிக்கியாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த தேர்தல் முடிவுகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு நிறைய மெசேஜஸை கன்வே பண்ணியிருக்கும். ஏன்னா இப்போது விஜய் அவர்கள் அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, ஓட் ஷேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக பெரிய அளவில் வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரியும், எல்லாருடைய பார்வையாகவும் கருத்தாகவும் அது இருக்குது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் தனியாகவோ அல்லது தன்னுடைய தலைமையில் கூட்டணி அப்படிங்கிற மாதிரியோ போனால் ஓட்டு எவ்வளோ வேணால் வாங்கலாம், ஆனால் அது சீட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா குறைந்தபட்சம் அந்த 35லேருந்து 40% ஓட்டுகளை கிராஸ் பண்ணாதான் ஒரு எம்எல்ஏ ஒவ்வொரு தொகுதியிலையும், அதை பண்ண முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இந்த இடத்த பற்றின இந்த ரியலிஸ்டிக் புரிதல் அப்படிங்கிறது இப்போ இந்த பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே விஜய் அவர்களை சிந்திக்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம கம்ப்ளீட்டாக ஏடிஎம்கே அலைன்ஸை க்ளோஸ் பண்ணிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் மைண்டுக்குள்ளே வந்திருக்கலாம். ஓகே, அதையும் வச்சிருப்போம், அது இருக்கட்டும். நம்ம தலைமையில் வலுவான அணி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்ப்போம், மெயினாக காங்கிரஸ். ஆனால் இப்போ இந்த முடிவுகளால் மறுபடியும் அதே சிக்கல் பாருங்க இங்கேயும் வருது. காங்கிரஸ் போய் திமுக கிட்ட சரண்டர் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். திமுக கூட ரிஸ்க் எடுத்து சண்டை போட்டு வெளியே வந்து நம்ம தலைமையில் ஒரு அலையன்ஸ்குள்ளே அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது? அங்கே அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு நம்பர்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னா பீகாரில் தைரியமாக வந்து திமுக கிட்ட அவங்க அடித்து பேசி அல்லது தைரியமாக நம்ம கூட வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு ரிஸ்க் எடுத்து பார்த்துருப்பாங்க. இப்போ அது எந்த அளவுக்கு இனிமேல் அடுத்த டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் இப்போ தவெகவை சுற்றி எழுந்துட்டு இருக்குது. அப்போது பெருசாக யாருமே பேச்சுவார்த்தைக்கு வரல அப்படின்னா, குறிப்பாக காங்கிரஸ் சைட்லேருந்து வரல அப்படின்னா கட்டாயமாக விசிகாவோ கம்யூனிஸ்டுகளோ வரப்போகிறதே இல்லை. காங்கிரஸ் வராத பட்சத்தில் அவங்க யாருமே வரப்போகிறதில்லை. அப்போ யார் கூட்டணி? டிடிவி, பன்னீர்செல்வம் இவங்களா? இவங்க வர்றது மூலமாக எந்த பயனுமே இல்லையே. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்கள் மீது சாதிய முத்திரை தான் குத்தப்படும். அப்போது இவங்களை வந்து கூட்டணின்ற கணக்கிலே வைக்க தேவையில்லை. அப்போது நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒருவேளை இவங்க நின்ன தொகுதிகளில் ஓட்டு அதிகமாக வாங்கினாங்கன்னா எங்களால் தாங்க விஜய்க்கே பர்சன்டேஜ் கூடுச்சுன்னு சொல்லி அப்படி பேச ஆரம்பிப்பாங்க. எந்த வகையிலுமே அவங்களாம் ஒரு பிளேயர்னு கன்சிடர் பண்ண முடியாத ஆட்கள். இதையெல்லாம் ஒரு கூட்டணியாகவே நம்ம சொல்ல முடியாது. அப்போது 234 தொகுதியிலையும் நம்ம தனித்தே நிற்க போகிறோமா? அப்போ தனித்தே நின்றால் என்ன ஆக போகுது? நம்மளால் முதலமைச்சர் ஆகிறது, 118 எம்எல்ஏ ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து தனித்து சிங்கிளாக நம்ம கேண்டிடேட்டே 234 தொகுதியிலும் போட்டால் சாத்தியமா? இந்த கேள்விகள்லாம் விஜய்க்கு நேரம் வந்திருக்கும். இப்போது அவர் இன்னும் மோர் ரியலிஸ்டிக், இன்னும் கொஞ்சம் யதார்த்த அடிப்படையில் கணக்குகளை போட ஆரம்பிப்பார், அவருடைய நகர்வுகளை மேற்கொள்ள ஆரம்பிப்பார். இது எல்லாத்தையுமே அவர் அப்சர்வ் பண்ணுவார். எல்லாத்துக்குமான விடை வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜனவரி வாக்கில் தான் தெரியும், பொங்கல் வாக்கில் தான் தெரியும் அப்படின்னாலுமே கூட இது இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் விஜய் அவர்களுக்கு வேற ஒரு மெசேஜை கொடுத்துருக்குது. இன்னும் நிதானப்படுத்தி இன்னும் ப்ராக்டிக்கலாக எது சரியாக இருக்கும், நம்ம ஓவர் எஸ்டிமேட் பண்ணுறோமோ, அதாவது ஒருத்தர் வந்து தன்னை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணிக்கூடாது, அதே சமயத்தில் ஓவர் எஸ்டிமேட்டும் பண்ணிக்கூடாது, அது தப்பாக போயிடும். அப்போ கரெக்டான மீட்டரில் நம்மளை நம்ம எஸ்டிமேட் பண்ணி எது சரியான வாய்ப்பு, ஏன்னா தப்பி தவறி தனியாக நின்று நம்ம ஜெயிக்கவும் முடியாமல் போய் திமுகவும் மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா நினச்சி பாருங்க, இந்த ஒரு கரூர் விஷயத்திலே இவ்வளோ படுத்துனாங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷங்களில் நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள்லேருந்து தொகுதி பொறுப்பாளர்கள் வரைக்கும் நகர செயலாளர்கள் வரைக்கும் எப்படி அவங்க கட்சிக்கு தூக்கிறதுக்கோ அல்லது வந்து விலை கொடுத்து வாங்குறதுக்கோ எவ்வளோ தூரம் திமுக தவெக அப்படிங்கிற கட்சி. ஏன்னா அடுத்த 5 வருஷம் கழிச்சு உதயநிதியோடைய கட்டாயமாக சொல்லலாம், உதயநிதியோடைய மிகப்பெரிய சவாலாக இருக்க போகிறது விஜய் அவர்கள் தான். அப்படி நேருக்கு நேர் நிற்கும். அப்படி நிற்கிறது விடுவாங்களா அடுத்த 5 வருஷத்துல திமுக தவெகவை? அந்த பொசிஷன் இருந்தா தானே நீ ஓடி போயிரு சினிமாவுக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க டீல் பண்ண மாட்டாங்களா மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்தா? அப்போ 5 வருஷம் அவங்கள ஆஃப் பண்ணி வைக்கிறது தான் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பவராக இருக்கும். 31லயோ 36லயோ அவர் சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ திமுக வீழ்த்துறது இந்த தேர்தலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளவும் மண்டையில போட்டு அவர் யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்போ அவர் பவன் கல்யாண் பாணியை தேர்ந்தெடுப்பாரா அல்லது வந்து வேற ஒரு புதிய பாணியை தேர்ந்தெடுப்பாரா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ அவர் கைக்குள்ளே இருக்குது. பார்க்கலாம். அவருக்கு இது ஒரு விஷயம். அடுத்ததாக Naam Tamilar Katchi. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எந்த ஊரில் யார் ஜெயிச்சாலும் எந்த ஊரில் யார் தோத்தாலும் அவங்களுக்கு கவலையே இல்லை. ஆனால் காங்கிரஸ் தோத்ததில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க Naam Tamilar கட்சியுடைய நண்பர்கள், என்னுடைய சொந்தங்கள் எல்லாரும் பயங்கர மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா காங்கிரஸ் இனத்தின் எதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க எங்கே தோத்தாலும் அது கொண்டாட்டமானது, எங்கே தோத்தாலும் அது மகிழ்ச்சிகரமானது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசியவாதிகள்லாம் பயங்கர கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. மற்றபடி அவங்களுடைய தேர்தல் பயணத்துக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இருப்பதாக, அவங்க இந்த ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இருப்பதாக அவங்க எந்த வகையிலும் அதை கருத மாட்டாங்க. இப்படியெல்லாம் தாங்க இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பார்ப்போம். இதில் பாருங்க, நரேந்திர மோடி அவர்கள் நேற்று பேசும்போது இப்போ பீகாரில் முடிச்சிட்டோம், அடுத்து தமிழ்நாட்டில் அந்த வாரிசு அரசியலை நாங்கள் முடிப்போம் அப்படின்ட்டு சூளுரைத்திருக்கிறார். இப்போ முழு ஃபோக்கஸும் அவங்க, அதாவது பீகாரில் கொடுத்துட்டு இருந்த முழு ஃபோக்கஸும் இப்போ தமிழ்நாடு பக்கம் திருப்ப போகிறாங்க. இனிமே தான் தமிழ்நாடு அரசியல் சும்மா பத்திக்கிட்டு கொழுந்து விட்டு எரிய போகிறது. என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.